இன்றைக்கி பாதாம் பவுடரை வீட்டிலையே நம்ம தயாரிச்சுட்டு எப்படி பாதாங்கீரை இன்ஸ்டண்ட்டாக பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் உங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது. முதல்ல பாதாம் பவுடர் பண்ணுறதுக்கு நல்லா கொஞ்சம் தண்ணியை அப்படியே ஒரு அடிகனமான பாத்திரத்தில் கொதிக்க வச்சுக்கலாம். அந்த தண்ணி நல்லா கொதி நிலைமையில் இருக்கச்சே அதில் ஆல்மண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதான பாதாமை போட்டு ஒரு ஒரு மணி நேரம் போல் வச்சோன்னாக்கா நம்மளால் இப்படி ஈஸியாக பிளான்ச் பண்ண முடியும். அப்படியே தோல் வந்து வழுக்கிட்டு வந்துடும். தோலை டிஸ்கார்ட் பண்ணிவிட்டு நம்ம அந்த பாதாம் பருப்பை மாத்திரம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மீன்வைல் ஒரு அடிகனமான வாண்லியை சூடு பண்ணிவிட்டு அதில் நம்ம இந்த மாதிரி பிளான்ச் பண்ணதான இந்த பாதாமை போட்டு ரொம்ப லோ ஹீட்லேயே அடுப்பை வச்சு நல்ல மொறுமொறுப்பாகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். பொடித்த ஏலக்காய், நல்ல ஒரு ஜென்ரஸ் போர்ஷன் ஆஃப் சாஃப்ரான் அப்படின்னு சொல்லக்கூடியதான குங்குமப்பூ ஸ்ட்ராண்ட்ஸ் எல்லாம் அதில் போட்டுட்டு ஒன்று சேர நல்லா அப்படியே மொர மொரன்னு வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துடலாம். நல்ல இது ரூம் டெம்பரேச்சருக்கு வந்தோடனே நம்ம பிளான்ச் பண்ணதான பாதாம், ஏலக்காய் பொடி, குங்குமப்பூ மூணு வறுத்து வச்ச கலவையை மிக்சி கண்டெய்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். மிக்சியை நம்ம வந்து கண்டிப்பாக பல்ஸ் மோட் மாத்திரம்தான் சுற்ற விடணும். இப்படி வந்து நம்மளுக்கு கோர்ஸாக நம்ம வந்து இதை அரைச்சோன்னாலே போதுமானது. இப்போது இதுக்கு பொடிச்ச சுகர் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நல்லா பவுடர் பண்ணி வச்சதான சுகர். நான் வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் பிளான்ச்டு பாதாமுக்கு ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கூட்டி குறைச்சிக்கலாம் உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி. நல்லா கலந்து விட்டுட்டு திருப்பியும் மிக்சியை பல்ஸ் மோட்லேயே ஒரு ரவுண்ட் ரன் பண்ணிவிடுங்க. எல்லாம் அப்படியே நம்மளுக்கு வந்து சேர்ந்து வந்திருக்கும். இதை அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணிவிட்டு இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். எப்போ தேவையோ அப்போது கோல்டு பாதாம் சர்வ் பண்ணுறதுன்னா ஃப்ரிட்ஜில் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலை ஒரு கப்பில் போட்டு நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன்ஸ் ஆஃப் நம்ம பண்ணி வச்ச பாதாம் பவுடரை அதை சேர்த்து கலந்து சர்வ் பண்ணோன்னாக்கா இன்ஸ்டன்ட் பாதாங்கீர் நவராத்திரிக்கு நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயார். இதுக்கு வந்து சுகரே natural preservative. Of course fridge life வந்து இதுக்கு வந்து ஒன் வீக் போல் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன்.